அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவன். நல்ல சூடாக கமகமன்னு prawn biryani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள், வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. 2 பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. 3 கிராம்பு, 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் பிரியாணி இலை, ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாய் கீரை ஆட் பண்ணிக்கோங்க. 3 மீடியம் சைஸ் ஆனியனை கட் பண்ணி நல்லா உதுத்தி விட்டு ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் குயிக்காகவே கோல்டன் கலரில் வதங்கி வரும். இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா உள்ளங்கை அளவுக்கு மல்லி புதினாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறமா 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மீன் மசாலா, 1 டீஸ்பூன் பிரியாணி மசாலா, 2 டீஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. சால்ட் கொஞ்சம் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே இப்போ கட் பண்ணி வச்சுருந்த டொமேட்டோவையும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறமா 1/4 கப் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் அதோடு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. டொமேட்டோ வேகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இது சீ ஃபுட்டுன்றதுனால நான் கர்ட் ஆட் பண்ணாமல் அதுக்கு பதிலாக லெமன் ஜூஸ் தான் ஆட் பண்ண போகிறேன். ஹாஃப் லெமன் நல்லா பிழிஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு லிட்டை வச்சு மூடி தக்காளி வேகிற வரைக்கும் 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வாஷ் பண்ணி வச்சுருந்த ஹாஃப் கேஜி ப்ரானை அதோடு ஆட் பண்ணி நல்லா அந்த எண்ணெயிலேயே பரட்டி விடுங்க. 2 மினிட்ஸ் எண்ணெயில் வதக்குனதுக்கு அப்புறமா ஹாஃப் கப் வாட்டர் அதோடு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட்டை வச்சு மூடி வேக விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் வேகணும் அது நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரான் நல்லா முக்கால்வாசி வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 2.5 கப் வாட்டர் ஆட் பண்ண போகிறேன். நான் ஆல்ரெடி ஹாஃப் கப் வாட்டர் வந்து ப்ரான் வேக வைக்கிறதுக்காண்டி ஆட் பண்ணியிருந்தேன். இந்த கப் அளவில் தான் 1.5 கப் ரைஸ் எடுத்திருந்தேன். ஸோ டோட்டல் 3 கப் வாட்டர் நான் இது வரைக்கும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது ரைஸ் வேகிறதுக்கு தேவையான அளவு சால்ட்டை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி லிட்டை வச்சு மூடி நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்ததும் ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருந்த ரைஸை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு லிட்டை வச்சு மூடி 5 மினிட்ஸ்க்கு ஒருக்கா நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. தண்ணியும் ரைஸும் ஈக்குவலாக வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டுமே ஈக்குவலாக வந்ததுக்கு அப்புறமா ஒரு லிட்டை வச்சு மூடி லோ ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் எதுவும் பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக தம் ஆகி வரும். 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா நான் தம் போட்டுட்டு எடுக்கையில் எனக்கு நல்லா வந்துருந்தது. உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். prawn biryani ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இது சீ ஃபுட்டுங்கிறதுனால நான் ரைத்தா பண்ணாமல் லெமன் ஆனியனும் குக்கும்பரும் தான் பண்ணியிருந்தேன். அது கூட வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப எம்மியாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.